ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா K S two thirty eight. So நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது கிடையாது அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை விட பல மடங்கு அதிகமான ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் கமல் சாரோட எஃபர்ட் அப்படிங்கிறது போட்டிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அதில் வந்து சொல்லுவார் தெரியுமா, ஒரு வட்டம் யூஎஸ்லேருந்து ஒரு போஸ்ட் போடுவார், நான் அந்த கதையை வந்து ரொம்ப உள்வாங்கி எழுதிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் ஏற்கனவே தசாவதாரம் படம் முடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜப்பானீஸ் ஸ்டார் கூட நைன்டீன் ஸ்டெப் அப்படின்ற ஒரு மூவி வால்ட் டிஸ்னி தயாரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருந்துச்சு. இப்போ கமல் சார் எங்கே போனார்? ஏஐ வந்து அமெரிக்காவில் படிக்க போனார். நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்க, கண்டிப்பாக கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட் ஒரு உலகத்தரமான ஒரு படமாகத்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ உலகத்தரம்னா என்ன மாதிரி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹாலிவுட் படமாகவும் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் டூவா அது அப்புறம் பண்ணிக்கலாம்ப்பா, நம்ம இப்போ பண்ண போகிற மெயினான டாபிக் ஒன்று இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் இல்லை தக் லைஃபுக்கு ஏதாவது பண்ணுறாரா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன். அது ரெண்டுமே கிடையாது அவர் எழுதுகிற script. So K S two thirty seven முழுக்க முழுக்க அன்பறிவு அவர்களுடைய ஸ்கிரிப்ட். தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்களுடையது. அதே மாதிரி நீங்கள் இங்கே கவனிச்சிங்க அப்படின்னா இந்த படம் கண்டிப்பாக ஒரு வேல்யூ வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இது வந்து பயங்கரமான ரூமர். இந்த அட்லி, ஷாருக் கானு, சல்மான் கானு, அப்புறம் வந்து ரஜினிகாந்த், இந்த மாதிரி ஒரு இது வந்துச்சு இருந்துச்சுல கமல்ஹாசன் அப்படின்ட்டு, அந்த ப்ராஜெக்டில் இப்போ ஓரம் கட்டியாச்சு. இப்போ வந்து ஒரு ஃபாரின் படத்தில், ஹாலிவுட் படத்தில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வராரு, நடிக்க போகிறாரு, தயாரிப்பில் நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து பயங்கரமான டாக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நானும் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கமல் சாரோடைய மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்குலாம் ஏதாவது நியூஸ் கசிச்சு இருக்கும், அவங்ககிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இது நல்லா நான் வச்சுக்கோங்க. அடுத்த அமரன் நூறாவது நாள் வென்யூ வந்து இன்னும் முடிவாகலை, கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. இப்போ டீம் வந்து ஆல்ரெடி thank பண்ணிகிட்டு இருக்காங்க. போஸ்டர்ஸ்லாம் வந்து அடிச்சுட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து கமல் சாரோடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி நல்ல லாபம், சிவகார்த்திகேயனுடைய கிராஃபும் ஏறிடுச்சு. ஸோ அடுத்தடுத்து கமல் சார் வந்து பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப இதாக இருக்கார். ப்ளஸ் வால்ட் டிஸ்னி இப்போ வந்து ப்ரொடக்ஷன் பண்ணாங்கன்னு வைப்போமே, கமல் சாரும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோனி பிக்சர்ஸ் அண்ட் வால்ட் டிஸ்னின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி கமல் சாரும் வந்து கூட ஒரு அமௌண்ட் கொடுத்து தான் வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா முழுக்க முழுக்க கமல் சார் நம்பி எந்த ஒரு கமல் சார் மட்டும் இல்லை, எந்த ஒரு டேரக்டர் நம்பி ஹாலிவுட்ல இன்னும் வந்து ரெடியாக இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது வெயிட் பண்ணி பார்ப்போம். இதில் என்ன கூடுதலான அட்வான்டேஜ் அப்படின்னா ராஜமௌலியும் வந்து இதில் ரொம்ப ஆர்வமாக இருக்காருன்ற ஒரு விஷயமும் வந்து வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் ரூமர் அப்படிங்கிறதை தாண்டி ஒரு ஒரு கட்டம் மேலே போய் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு தகவல் தான் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக்கோங்க, நினச்சிக்கோங்க. ஏன்னா எனக்கும் அந்த சோர்ஸ் சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க அந்த மாதிரி தான். ஸோ அதை வந்து ஈஸியாக தூக்கி போட முடியாது, ஓகேவா? ஸோ இது ஒன்று. அடுத்து ரஹ்மான் ஷால் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து அமரன் படத்தில் சிவகார்த்திகேயனுடைய அந்த தீவிரவாதி அவர் இது நடிச்சிருப்பார். அவர் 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 பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி கமல் சார் பாராட்டினதை அவர் வந்து பேசியிருக்கார். எனக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய கிஃப்ட்டு, கமல் சார் நடிக்கிறதே கிஃப்ட்டு, அவர் பக்கம் வந்து பாராட்டு வாங்குறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து ஹிந்தி கல்கி ஜி சினிமாவில் பிப்ரவரி பதினாறாம் தேதி எட்டு மணிக்கு வேறு லெவல் டிஆர்பி வரும்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ஹிந்தியில் ஜி சினிமாவில் கல்கியில் கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் கழிச்சு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ பயங்கரமான டிஆர்பி. அடுத்து Kamal sir as a Bigg Boss ஹோஸ்டாக contestants கிட்ட அந்த மரியாதை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. விஜய் சேதுபதி அவர்கள் மட்டம் தட்டி கண்டஸ்டன்ஸ் வந்து விளையாட விடாம பொறுமையில் பேசி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். கமல் சார் வந்து அவ்வளோ தங்கமே அந்த மனுஷன், இவரை சீக்கிரம் கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ ஒப்பீனியன் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது பார்ப்பதற்கு நமக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி ராஜேஷ் எம் செல்வா தூங்காவனமோட டேரக்டர் வந்து கமல் சார் நியூ டெக்னாலஜி வந்துருச்சு அப்படின்றதுக்காக அவசரப்பட்டு டக்குன்னு யூஸ் பண்ண மாட்டார் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. அவர் அந்த படத்துக்கு அந்த டெக்னாலஜி தேவையாங்கிறத பார்ப்பாரு, அது கன்ஃபார்மாக தேவை அப்படிங்கிறப்ப தான் யூஸ் பண்ணுவார் தவிர நியூ டெக்னாலஜின்றோடனே திணிக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து சுந்தர் சி அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக மதகஜ ராஜா வெற்றியில் ரொம்ப தலைத்து பயங்கரமாக வந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ அவர் வந்து க்ளோஸான அசிஸ்டன்ஸ்க்கெல்லாம் பேசியிருக்காரு, அன்பே சிவம் மாதிரி ஒரு படம் பண்ணும்பா அப்படின்ற மாதிரி. ஸோ என்னதான் வெற்றி பார்த்தாலும் அவருடைய எண்ணங்கள் பாருங்களேன், திருப்பியும் வந்து அன்பே சிவம் மாதிரி ஒரு கிளாசிக் பண்ணணும் அப்படின்றது இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் கார்த்தியும் கமல் சாரும் ரீசெண்டாக ஒரு மீட் பண்ண மாதிரி ஒரு பிக் வந்து வருது. ஸோ கைதி டூ கா டிஸ்கஷன் மேபி பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேபி என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தெரியல, திடீர்னு வந்து சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நாசர் அவர்கள் தக் லைஃப்ல மணிரத்னத்தையும் கமல் சாரையும் பார்த்ததை பற்றி ரொம்ப அழகாக வந்து பேசியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது கமல் சார் சொல்ல மணிரத்னம் ஏற்றுக்க மாட்டாரு, ஆனால் ஒரு சிலது அவர் ஓகேனா ஏற்றுக்கிறாரு, அவருக்கு இல்லைன்னா இவர் இல்லைன்றாரு. கமல் சார் ஈகோ பார்க்காம சரி ஓகே சார் சொல்லிட்டு போறாரு. அதெல்லாம் பார்க்கறது ரொம்ப யதார்த்தமாக இருந்துச்சுன்னு சொல்லி தான் நல்லா இருந்தது. அப்புறம் மதிமாறன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து ரஜினி சார் ரசிகனாக இருந்தேன், ரொம்ப வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், அவரும் வந்து நிறைய படங்கள் ஃபெயில் கொடுத்தார், நானும் ஃபெயில் ஆகிட்டேன், அடுத்து புத்திசாலி ஆகிட்டேன், ஏன்னா நான் கமல் சார் ரசிகர் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இப்போ ரீல்ஸ் தான் பயங்கர ட்ரெண்டிங் அது. ஸோ என்னதான் இருந்தாலும் ரஜினி சார் ரசிகர்கள் மென்டலாக தான் இருப்பாங்க, கமல் சார் ரசிகர்கள் புத்திசாலியாக தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.